Welcome friends, Mahanadhi இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். காவேரி இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்களே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அத ராகினி பாக்குறாங்க. என்ன காவேரி, என்ன பர்த்டே ஹேங் ஓவர் இன்னும் உனக்கு முடியலையா அப்படின்னு கேக்குறாங்க. பரவாயில்ல, நீ இதே மூட்லயே இரு, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அதை நான் இன்னைக்கு உனக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க ராகினி. ஆனா அந்த கிஃப்டை பார்க்க நீ தான் என் கூட வரணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னாலெல்லாம் உன் கூட எல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க காவேரி. என்ன காவேரி, உனக்கு என்ன பயமா என் கூட வர்றதுக்கு? நீ வேணா வீட்டுல இருக்க எல்லார்ட்டையும் நான் ராகினி கூட தான் வெளியில போறேன்னு சொல்லிட்டே வா அப்படின்னு சொல்றாங்க. என் உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா அதுக்கு ராகினி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டே வா அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு அவ்வளவு சீன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க காவேரி. விஜய் நான் அவர் கூட ஆபீஸ் வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, நான் அவர்கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க காவேரி. விஜய் காவேரிட்ட உனக்கு ஆபீஸ்க்கு வர்றதுக்கு ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைன்னா சொல்லு, நான் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க கிளம்பி முதல்ல போங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. ஏன் நான் கார்ல வரப்ப ஏதாவது சேட்டை பண்ணுவேன்னு நீ பயப்படுறியா? அதெல்லாம் நான் சமத்தா வருவேன் அப்படின்னு சொல்றாரு விஜய். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ராகினி கூட நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. அவ எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொன்னால அதை கொடுக்குறேன்னு சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. விஜய் சொல்றாரு, ராகினி நம்பிலாம் உன்னை தனியால அனுப்ப முடியாது, நான் வேணா உன் கூட வரேன் அப்படின்னு சொல்றாரு. காவேரி சொல்றாங்க, ஏற்கனவே நான் அவ கூட தான் வரேன்னு வீட்டுல இருக்க எல்லாட்டையும் சொல்லிட்டு வர சொன்னா, இப்ப நான் உங்களை கூட்டிட்டு போனேன்னா ரொம்ப அல்பத்தனமா என்னை பார்த்து சிரிச்சு ஏதாவது சொல்லுவா, எனக்கு ரொம்ப இரிட்டேட்டா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அவளை நான் டீல் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க காவேரி. விஜய் சொல்றாரு, நீ வேணா பாரு, அது தேவையில்லை கிழிச்சு போடு அப்படின்ற மாதிரி தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சிருப்பா அப்படின்னு சொல்றாரு. போறப்ப இப்போ விஜய் காவேரி கணத்துல முத்தம் கொடுத்துட்டு போறாரு. இதெல்லாம் கனவா நினைவானே தெரியலையே அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க காவேரி. ராகினி காவேரியை கூப்பிட்டுட்டு இப்போ அந்த பெண்கள் காப்பகத்துக்கு போறாங்க. அங்க வெண்ணிலா இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்க ஒர்க் பண்ற லேடிட்ட இப்போ இவங்க எப்படி இருக்கிறாங்க, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதா அப்படின்னு விசாரிக்கிறாங்க காவேரி. இந்த பொண்ணு இங்கதான் இருக்கிறான்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா காவேரி அப்படின்னு கேக்குறாங்க ராகினி. எனக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க காவேரி. விஜய் இந்த பொண்ணை நேரா பார்த்துமா எதுவும் பண்ணாம இருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க ராகினி. விஜய் இந்த பொண்ணை நேரா பார்த்ததில்ல, இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறான்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. ஏன் இந்த பொண்ணை விஜய்க்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி முழிக்கிறாங்க. ராகினி காவேரிட்ட சொல்றாங்க, நான் உனக்கு குடுக்கறேன்னு சொன்ன கிஃப்டே இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி அஜய் ரெண்டு பேருமே இப்போ அவங்க வந்துடுறாங்க. பாத்தீங்களாப்பா, காவேரி இந்த பொண்ணோட ஏற்கனவே டச்சில் இருந்திருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. காவேரியே இப்ப கெஸ் பண்ணிருப்பா என்னன்னு அப்படின்னு சொல்றாங்க ராகினி. காவேரி இப்போ விஜய் காமிச்ச போட்டோல இருக்கிற பொண்ணு இதுதானா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. நீ சந்தேகப்பட்டது சரிதான் காவேரி, இவங்க தான் வெண்ணிலா அப்படின்னு சஸ்பென்ஸ உடைச்சிடுறாங்க ராகினி. அதை கேட்ட காவேரி ரொம்ப ஸ்டன் ஆகி போய் நின்னுட்டு இருக்கிறாங்க.
பசுபதி இப்போ காவேரிட்ட வெண்ணிலா விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன் புருஷன் உனக்கு புருஷனா இருப்பானா அப்படின்ற மாதிரி நக்கலா கேக்குறாரு. அஜய்மே காவேரிட்ட சொல்றாரு, வெண்ணிலா உயிரோட இருக்க விஷயம் மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சா போதும், மத்த எதுவுமே அவருக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. தாத்தா பாட்டி கம்பல் பண்றாங்கன்றதுக்காக தான் காவேரி அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு அஜய். பசுபதி இப்போ காவேரிட்ட கேக்குறாரு, நான் வேணா போன் பண்ணி விஷயத்த பத்தி விஜய்கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நானே அவர்கிட்ட நேரா பார்த்து சொல்றேன் அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாங்க காவேரி. எப்ப சொல்லுவ நீனு அப்படின்னு கேக்குறாரு பசுபதி. போன்ல விஷயத்த சொன்னாலாம் நல்லா இருக்காது, நான் நேரா பாக்குறப்ப கண்டிப்பா சொல்லிடுறேன், அது வரைக்கும் நீங்க சொல்லாம இருங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. காவேரி அப்படி பசுபதிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.